எங்களுடைய அடிப்படை சாசனம் வேதமும் ஆகமமும் ஃபண்டமெண்டல் ரைட்னு சொல்லுவோம். The first amendment of Kailasa என்னன்னா, ஒவ்வொரு ஜீவனும் பரமசிவ பரம்பொருளை தனக்குள் உணர்ந்து பரமாத்வைத நிலையை, நாமே பரமசிவம், பரமசிவம் நமக்குள்ளேயே இருக்கின்றார் என்கின்ற பரமாத்வைத சத்தியத்தை வாழ்வதற்கான உரிமை. இதை வாழ்வது, நீங்கள் உங்களை பரமசிவ பரம்பொருளாக உணர்வது உங்கள் உரிமை. உங்களை சுற்றி இருக்கும் அனைவரும் அதே போல் உங்களை நடத்துவது, உங்களை பரமசிவ பரம்பொருளாக நடத்துவது உங்கள் உரிமை. நீங்கள் மற்றவர்களை அதே போல பரமசிவ பரம்பொருளாக நடத்துவது உங்கள் கடமை. இதிலிருந்துதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் துவங்குகிறது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் துவங்குகிறது. இதுவே எங்களுடைய சாசனத்தை பற்றி ஒரு அடிப்படையான சத்தியத்தை, ஒரு அடிப்படையான அறிமுகத்தை உங்களுக்கு கொடுத்துவிடும். முழுக்க முழுக்க ஞானத்தை அடிப்படையாக வைத்து எந்த விதமான வயலன்ஸும் இல்லாத, ஹிம்சையும் இல்லாத, முழுமையான அகிம்சையை அடிப்படையாக வைத்த, ஞானத்தை அடிப்படையாக வைத்த தேசம் கைலாசா. அதனாலதான் எங்களுக்கு இராணுவமும் இல்லை, தனியாக எங்களுக்கென்று காவல்துறையும் வைத்துக் கொள்ளவில்லை. எங்களுடைய உள்கட்டமைப்பை முறையாக நடத்துவதற்கு அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கோம், இன்டெகிரிட்டி டிபார்ட்மெண்ட்னு.
யாராவது ஏதாவது பிழைகள் செய்வார்களே ஆனால் அவர்கள் ஆன்மீக ரீதியான தவம், தியானம் மற்றும் நம்முடைய சனாதன இந்து தர்மத்தில் அளிக்கப்பட்டிருக்கும் பிராயஷ்சித்தங்களை செய்து தங்களை தாங்களே மாற்றிக்கொண்டு மேல்நிலைக்கு வந்து ஆன்மீக உயர்நிலையை அடைவதற்கான வழிகாட்டுவதற்கான ஒரு அமைப்பை வைத்திருக்கின்றோம். அதுக்காக ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கோம். அது ஸ்பிரிச்சுவல் இன்டெகிரிட்டி டிபார்ட்மெண்ட். ஆன்மீக நேர்மைத்தன்மையை நமக்குள் மலரச் செய்து கொள்வதற்கான துறை. இப்போ லைவ்ல ஐயா திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க, இவர் உண்மையான நித்யானந்தர் அல்ல, ஏஐ தொழில்நுட்பம் என்று சிலர் சொல்கிறார்கள். ஐயா, இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு யோசிச்சுதான் சொல்லணும். ஏன்னா இது உண்மையிலே இப்போ இருக்கிற தொழில்நுட்பம், டெக்னாலஜி, மனிதர்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் செய்கின்ற அளவிற்கு ஏஐ தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது. அது உண்மைதான். ஆனா ஒரு விஷயம், ஏஐ தொழில்நுட்பம் யோசிக்காமல் பதில் சொல்லும். நான் இப்போ யோசிச்சு பதில் சொன்ன பாருங்க, அதை வைத்து நான் ஏஐ தொழில்நுட்பம் அல்ல, நிஜமாக இருக்கும் நித்யானந்தர் தான் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்படி வேணா சொல்லலாம். எங்களுடைய ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட், ஞாத்வா தேவம் சர்வபூதேஷு சிவம் ஸ்திதம் அவ்யயம் பஜந்தி தே தீராக மோக்ஷம் இச்சந்தி யதய சதாஹ. அனைத்து உயிர்களிலும் பரமசிவ பரம்பொருள் என்றும் அழியாத ஆத்மாவாக நிலை பெற்றுள்ளான் என அறிந்த ஞானிகள் நித்தியமாக அவனை வழிபட்டு மோட்சத்தை நாடுகின்றனர். இதை அடிப்படையாக வைத்து நீங்கள் உங்களை பரமசிவ பரம்பொருளாக உணர்வதற்கும் மற்றவர்களையும் பரமசிவ பரம்பொருளாக உணர்வதற்கும் உங்களுக்கு அளிக்கப்படும் சுதந்திரமே முதல் சுதந்திரம். இதுதான் ஃபண்டமெண்டல் ரைட். இதை நீங்கள் வாழ்வதற்கான சூழலியல், ஆன்மீக சூழலியல் தான் இந்த கைலாசம். இதே ஞான கருத்தை தங்கள் வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்ட நபர்களோடு வாழ்வது தாங்கய்யா ஸ்வர்க்கம், அதுதாங்கய்யா கைலாசம். அதாவது கருத்தியல் ரீதியாக ஒத்த இனிமையான ஒன்றுபட்ட கருத்துடைய மக்கள் ஒன்றாக இணைந்து வாழும் பொழுது அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆன்ம பலமாக மாறுகின்றார்கள். ஒரு நாடு அப்படின்னா என்னன்னு ஒரு சின்ன விளக்கம் சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு 100 பேர் ஒரே ஃப்ரீக்குவன்சியோட வைப்ரேட் ஆகிறது, ஒரே கருத்தோட ஒத்த கருத்தோடு வைப்ரேட் ஆகிறது, அந்த ஒத்த கருத்துக்காக, அந்த ஒரு சத்தியத்திற்காக தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்து அதை ஆனந்தமாக வாழ்வதுதான் அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் ஒரு நாடுங்க. வேற ஒண்ணுமே இல்லைங்க. எல்லா மிகப்பெரிய நாடுகளுமே ஒரு குழு, ஒரு 100-200 பேர் ஒரு பிரின்சிபிள, ஒரு கருத்தை ஏற்றுக்கொண்டு எடுக்கின்ற முடிவுகள் தான் ஒரு நாடுங்க. அந்த முடிவுகளைத்தான் கோடிக்கணக்கான மக்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். அப்படித்தான் எல்லா நாடுமே நடக்குதுங்க. நீங்க என்ன வேணா பேர் சொல்லிக்கலாம், வேற வேற பேர் வச்சுக்கலாம், வேற வேற அரசியல் தத்துவங்கள்னு வச்சுக்கலாம். ஆனா நடைமுறையில இப்படித்தான் நடக்குது. அதே போல ஒரு சில ஆயிரம் பேராவது இந்த ஒரு கருத்துக்கு சனாதன ஹிந்து தர்மம் சத்தியம், அதை புனரமைத்து அதன் மிகப்பெரிய உலகத்திற்கு அளிக்க வேண்டிய பங்களிப்புகளை உலகத்திற்கு அளிப்பது சத்தியம், இது சாத்தியம் அப்படிங்கிற இந்த ஒரு சத்தியத்தை உயிராக கொண்டு அதற்காக தங்கள் வாழ்க்கையையே அர்ப்பணிக்கும் சில ஆயிரம் பேர் ஒன்றிணைந்ததனால் பரமசிவ பரம்பொருளின் பேரருளும் அவரால் அளிக்கப்பட்டதனால் இந்த கைலாசா அவர் அருளாலே நிஜமாக மாறியது. இனிமையாக ஆனந்தமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் உண்மைங்க. பிராக்டிக்கலா ஒரு ஃபங்க்ஷனல் நேஷனா நடக்கிறதுக்கு என்னென்ன வேண்டுமோ அதை செய்து விட்டோம். இதுக்கு மேல வளர்வதை மட்டும்தான் செய்யணும். நாங்க மற்ற நாடுகள் போல ஒரு பொலிட்டிக்கல் சார்ந்த, பொலிட்டிக்கல் ஐடியாலஜி சார்ந்த நேஷன் கிடையாது. நாங்க உலகம் அனைத்திற்கும் பங்களிப்பதற்காக, உலகம் அனைத்திற்கும் சேவை செய்வதற்காக சனாதன இந்து தர்மத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட அப்பொலிட்டிக்கல் நேஷன், அரசியலை கடந்த ஆன்மீக தேசம்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.